76 மதிப்பெண்கள் பெற்று நீட் தேர்வில் வெற்றி பெற முடியாமல் அன்பு மகள் அனிதா நம்மை விட்டு போனது நமக்கு தெரியும். அப்போது உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து என்னுடைய அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு தொடர்ந்து அனிதாவின் வெற்றிடத்தை நிரப்புவேன் அப்படின்னு சபதமேற்று வேலை செய்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு தேனி சில்வார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஒரு மாணவன் ஜீவித் குமார் என்கிற சாதனையாளன் இன்றைக்கு ஒரு சரித்திரம் படைத்திருக்கிறான். 664 மதிப்பெண்கள் எடுத்து நீட் தேர்வில் வெற்றி பெற்று இந்திய அளவில் அரசு பள்ளியில் இருந்து ஒரு சாதனையை பெற்றிருக்கிறான் அப்படிங்கறத மிக பெருமிதத்தோடு அந்த பள்ளியின் வாசலில் இருந்து அறிவிப்பது எனக்கு மிகப்பெரிய பெருமை. கடந்த ஆண்டு இதே இடத்தில் அவனை கண்டறிந்து எத்தனை மார்க் வாங்குவேன்னு கேட்டப்ப 650க்கு மேல வாங்கிருவேமா, எனக்கு சிலபஸ் கொடுத்தா நான் வாங்கிருவேன்னு சொன்ன போது ஒரு பிரைவேட் கோச்சிங் சென்டர்ல நாமக்கல் SRVல சேர்த்து படிக்க வச்சோம். இன்றைக்கு ஓராண்டில் இந்த சாதனை பெற்றிருக்கிறான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அருள்முருகன் என்ற இந்த ஆசிரியர் தான் அந்த பள்ளிக்கூடத்துல பகுதி நேர ஆசிரியராக இருந்த போதும் கூட சிலபஸ் கொடுத்தா படிச்சிருவியாடா அப்படின்னு கேட்ட அந்த ஒற்றை கேள்வி அவர் இவனை கண்டறிந்து இவனை எனக்கு அறிமுகம் செய்து நாங்க முன்னெடுப்பை செய்து அமெரிக்கால இருந்து டொனேஷன் வாங்கி பள்ளி தலைமை ஆசிரியர் திரு மோகன் அவர்களுடைய உதவியால இதை செய்து இன்னைக்கு சாதிச்சு காட்டியிருக்கோம். நான் ஜீவித்குமாரிடம் கேட்டேன், தம்பி 18 பிள்ளைகள் நீட் தேர்வு என்ற பெயர்ல செத்து போயிருக்காங்க தம்பி. அந்த 18 பிள்ளைகள் மட்டுமல்ல, எத்தனையோ பேர் தோல்வி பயத்துல இன்றைக்கும் செத்து போயிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்ட போது அவன் சொன்ன ஒற்றை பதில் இதுதான்: எங்களுக்கு சிலபஸ் 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா நீட்ல பாஸ் ஆகணும், மருத்துவர் ஆகணுங்கிற கனவோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு 10ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே சிலபஸ கொடுத்துட்டீங்கன்னா 12ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே எங்களுடைய வெற்றி அரசு பள்ளி தரப்பிலிருந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதற்கு நான் உதாரணமாக இன்றைக்கு நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த பதிலை அரசின் கவனத்திற்கு பரிந்துரை செய்ய விரும்புகிறேன். அரசு பள்ளி பிள்ளைகளும் கிராமப்புற குழந்தைகளும் தகுதி குறைவானவர்கள் அல்ல. பாடத்திட்டத்தை கொடுத்துவிட்டு தேர்வு நடத்தினீங்கன்னா ஜீவித்குமார் போல லட்சக்கணக்கான பிள்ளைகள் உருவாக முடியும்.